வாழ்த்துரை வழங்க பேராசிரியர் ஜனகன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
உண்மையான அன்போடும் உயர்ந்த எண்ணங்களோடும் ஆதரவான அரவணைப்போடும் நேர்த்தியிலே நிறைவிலே அறிவிலே நிறைந்திருக்கிற மேடையிலே வீற்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, இன்றைய தினம் நானூற்றி எண்பத்தி ஐந்தாவது கூட்டம் ilakkiya vattam நடத்துகின்ற அந்த கூட்டத்திலே நான் கலந்து கொண்ட கூட்டங்களிலே ஒரு வித்தியாசமான கூட்டமாக பார்க்கிறேன். மனம் திறந்து சொல்கிறேன், பாராட்டுகிறேன். இன்றைக்கு பேராசிரியர் முனைவர் யான செல்வ கணபதி அவர்கள் தன்னுடைய முன்னோர்கள் தமிழ் அறிஞர்கள் நடந்து வந்த அந்த சோட்டு வழி, சோடு வரலாற்று சோடு என்பார்களே, அந்த வழியில் வந்ததை சுவடி மூலம் தனக்கும் உவே சாமிநாத ஐயருக்கும் உள்ள தொடர்பை மிக அருமையாக ஒரு புகை வண்டி செல்லுகின்ற இரு தண்டவாளங்களைப் போல மிக அருமையாக பல கருத்துக்களை, இதுவரை நான் அறியாத கருத்துக்களை எடுத்து வைத்தார் உங்களைப் போல. அதே மாதிரி ஐயா பேராசிரியர் பேக்கி பிரபாகரன் அவர்கள் ரத்தன சுருக்கமாக தாம் சொல்ல வேண்டிய அந்த குறிப்புகளை, தமிழ் தாத்தா அவர்களுடைய குறிப்புகளை எங்கே படித்தார், எங்கே சிலை என்கிற அந்த வரலாற்று குறிப்புகளை நான் தெரிந்து கொண்டேன். மிக அருமையான கூட்டம், என்னை பொறுத்தமட்டிலும் பயனுள்ள கூட்டம். அதே மாதிரி எழுத்தாளர் என் சி மோகன்தாஸ் அவர்கள் சுருக்கமாக தாய்மொழி தமிழை மிக உயர்ந்த நிலையிலே இருந்தாலும் இன்றைக்கு இன்றைய வளரக்கூடிய தலைமுறைக்கு ஏற்றவாறு செல்ல வேண்டும் என்கிற அருமையான கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இங்கே நான் பணியாற்றுகின்ற தொழில்நுட்ப கல்லூரியிலே ஐயா அவர்களே, உங்களுடைய கருத்தை ஏற்று ஆங்கிலத்தில் இருக்கிற அந்த செய்திகளை மாணவர்கள் அறியக்கூடிய வகையிலே மிக எளிய தமிழிலே புரிந்து கொள்ளக்கூடிய தமிழிலே எட்டு புத்தகங்களை எழுதிய ஆசிரியர் என்பதாலே தொடர்ந்து கல்லூரியிலே நான் சென்று கொண்டிருக்கிறேன். காரணம், இன்றைய மாணவர்கள் தமிழை பற்றி படிப்பதற்கு தடங்கள், அவர்களுக்கு ஏற்ற வகையிலே பல உதாரணங்களை தந்து மாணவர்களும் தாய்மொழி கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அக்கறையோடு தொழில்நுட்ப கல்வியையும் அவர்கள் தெரிகின்ற மொழியிலே அறிகின்ற வழியிலே ஆவலை தூண்டி அந்த பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். மொத்தத்திலே இங்கே வரவேற்புரையாற்றிய பேராசிரியர் முனைவர் ஜே முத்துச்செல்வன் அவர்கள் ஒவ்வொருவருடைய குறிப்புகளை மிக அருமையாக சொன்னார். புயல் வேகமாக இங்கே வரவேற்புரை வாழ்த்துரை வழங்கிய புலவர் ஆ ஜெகதீசன் அவர்கள். மொத்தத்தில் இன்றைய கூட்டம் என்னை பொறுத்தமட்டில் மன நிறைவான அறிவுக்கு விருந்தான கூட்டம் என்பதை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய ஜனகன் ஐயா அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி.
வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே. வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. தாழ்ந்திடும் நிலையினில் உனை விடுப்பேனோ, தமிழன் என்னாலும் தலை குனிவேனோ. சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழ் அன்னாய் தோன்றுடல் நீ உயிர் நான் மறப்பேனோ, செந்தமிழே உயிரே நருந்தேனே. செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. முந்திய நாளினில் அறிவும் இல்லாது, முந்திய நாளினில் அறிவும் இல்லாது, மொய்த்தனன் மனிதராம் புது புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போலே செழித்த என் தமிழே ஒளியே வாழி. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே.
ilakkiya vattamத்தின் நானூத்தி எண்பத்தி ஐந்தாவது கூட்டம் உலக தாய்மொழி தின விழா மற்றும் தமிழ் தாத்தா uvesa பிறந்தநாள் விழாவாக சீரும் சிறப்புமாக நடைபெற்று நிறைவு பகுதியை எட்டியுள்ளது.
வந்திருந்தோருக்கு நன்றி கூறுவதற்காக நான் இங்கு இருக்கிறேன். சிறப்புரை வழங்கிய எழுத்தாளர் என் சி மோகன்தாஸ் ஐயா அவர்கள் தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் கூறி உலக அளவில் எவ்வாறு தமிழ் மொழியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதலையும் இன்றைய இளைய தலைமுறையிடம் எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதலையும் கூறி சிறப்புரையாற்றினார். அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். பேராசிரியர் முனைவர் ந செல்வகணபதி ஐயா அவர்கள் உவேசாவினுடைய பதிப்பு பணியோடு என்னுடைய பணி எவ்வாறு தொடர்புடையதாக இருந்தது என்பதை இங்கே பதிவு செய்து சிறப்புரையாற்றினார்கள். அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். வாழ்த்துரை வழங்கிய எங்களது இலக்கிய வட்டத்தினுடைய தலைவர் புலவர் அ ஜெகதீசன் ஐயா அவர்கள் அவருக்கே உரிய நடையில் கவிதை மலையாக பொழிந்து வாழ்த்துரை வழங்கினார். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை உரித்தாக்குகிறோம். ஜனகன் ஐயா அவர்கள் ஜனகரன் ஐயா அவர்கள் பேராசிரியர் அவர்கள் அவர்களும் தனக்குரிய முறையில் ஒவ்வொருவரும் எவற்றையெல்லாம் இந்த இலக்கிய கூட்டத்திலே எடுத்துக் கூறினார்கள் என்பதை கூறி வாழ்த்துரை வழங்கினார்கள். அவர்களுக்கும் எங்களது நன்றியை உரித்தாக்குகிறோம். நன்றி உரை கூற வேண்டிய கவிஞர் அவர்கள் வேறு பணியின் காரணமாக வரவில்லை. அவர்களுக்கும் நன்றி கூறி இந்த இலக்கிய வட்டத்திற்கு வந்திருந்த இந்த நிகழ்வு நடப்பதற்கு ஒவ்வொரு நிலையிலும் உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.